Hi friends, welcome to Birundha novel. உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் முப்பத்தி நான்கு. மறுநாள் காலை சூரியன் தன் வருகையை தெரிவிக்க குருவிகள், சேவல்கள் என அனைத்தும் சத்தமிட்டு கொண்டிருந்தன. தன்னவனை அணைத்து தூங்கியபடி இருந்த நதியா மெல்ல கண் திறந்தாள். அவனின் தூக்கம் கலையாதவாறு மெதுவாக எழுந்தவள் பாத்ரூமிற்குள் சென்று குளித்துவிட்டு வாசலை சுத்தப்படுத்தி கோலமிட்டாள். பின்பு சமையலறைக்கு வந்து சமையல் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் கண் விழித்த சுரேஷ் சுவரில் மாட்டப்பட்டிருந்த கடிகாரத்தை பார்க்க அது எட்டு என காட்டியது. ஐயோ, ரொம்ப நேரம் தூங்கிட்டோம் போல என்று நினைத்தவன் படுத்திருந்த பாயையும் தலையணையையும் எடுத்து வைத்துவிட்டு நேராக சமையலறை நோக்கி சென்றான். வயலில் வேலை இருப்பதால் வேக வேகமாக சமையலை முடித்து கொண்டிருந்தாள் நதியா. நதியாவை பார்த்த சுரேஷ் அவளை பின்னிருந்து கட்டிக்கொண்டு, ஏய் பொண்டாட்டி, என்னடி இவ்வளவு நேரம் தூங்கிட்டே, கொஞ்சம் எழுப்பி விட்டிருக்கலாம்ல என்று கூறி அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைக்க அதை பார்த்து சிரித்தவள், மாமா அவ்வளவு ஒன்றும் லேட் ஆகலை, நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, சமையல் ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்டுட்டு வயலுக்கு போகலாம் என்று கூற சரிடி என்றவன் அவளின் கழுத்துக்கு சிறு சிறு முத்தங்களை கொடுத்துவிட்டு குளிக்கச் சென்றான். அவன் குளித்து முடித்து வருவதற்குள் தட்டில் சாதத்தை வைத்து தயாராக வைத்திருந்தாள். குளித்து முடித்து வந்தவன் பூக்கள் வைத்து அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த சுவாமி படத்தின் முன்பு நின்று, இன்னைக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், நீதான் எங்களுக்கு துணையா இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டான். நதியா சாப்பாட்டு தட்டை ரெடியாக வைத்திருக்க அவளிடம் வந்தவன், ஏய் பொண்டாட்டி, என்ன சமைச்சு வச்சிருக்க என்று கேட்க, முள்ளங்கி சாம்பாரும் உங்களுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு வறுவலும் வச்சிருக்கேன் மாமா என்று கூறிக்கொண்டே சாப்பாட்டு தட்டை அவனிடம் கொடுத்தாள். சாப்பாட்டு தட்டை வாங்கியவன் சாதத்தை பிசைந்து அதில் உருளைக்கிழங்கு வறுவலையும் வைத்து தன்னவளுக்கு ஊட்டிவிட்டான். மாமா என்ன பண்றீங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன் என்று நதியா கூற, ஏய் பொண்டாட்டி முதல்ல நீ சாப்பிடு என்று கூறி ஆசையாய் அவளுக்கு ஊட்டிவிட்டான். என் பொண்டாட்டிக்கு ஊட்டிவிட்ட அதே கையால் நான் சாப்பிடும்போது தான் சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்கு என்று கூறிக்கொண்டே அவன் சாப்பிட அதை கேட்டு சிரித்தவள், என் செல்ல மாமா என்று அவனின் கன்னத்தை வலித்து முத்தம் கொடுத்தாள். இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடிக்க ஏழுமலையும் வந்தான். ஏழுமலையை பார்த்த சுரேஷ், வாடா மச்சான் சாப்பிடு என்று கூற, இல்லடா மச்சான் நான் சாப்பிட்டேன். சரி சாப்பிட்டு முடிச்சிட்டியா, வயலுக்கு போலாமா என்று கேட்க, போகலாண்டா என்றவன் சாப்பிட்டு முடித்துவிட்டு ஏழுமலையுடன் வயலுக்கு சென்றான். நதியாவும் அவர்களுக்கு துணையாக சிறு சிறு வேலைகளை செய்ய வயலுக்கு வந்தாள். ஏழுமலை, சுரேஷ் இருவரும் டிராக்டர்களை வைத்து நிலத்தை உழ ஆரம்பிக்க நதியா மனதில் கடவுளே நல்லபடியா எல்லாம் நடக்கணும் என்று நினைத்தாள்.
சுரேஷ் ஏழுமலை இருவரும் நிலத்தை டிராக்டர் வைத்து உழுது கொண்டிருந்தனர். சுரேஷுக்கு இந்த வேலை புதிது என்பதால் கொஞ்சம் கடினமாக தெரிந்தது. எந்த வேலையும் செய்யாமல் செல்ல பிள்ளையாக வளர்ந்தவன் இன்று தனக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான் என்பதை நினைத்து நதியா மிகவும் வருந்தினாள். ஆனால் சுரேஷ் தன்னவளுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக மகிழ்ச்சியுடன் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். சுரேஷ் ஏழுமலை இருவரும் பேசிக்கொண்டே வேலையை செய்து கொண்டிருக்க சுரேஷ் ஏழுமலையிடம், டிராக்டருக்கான வாடகை எவ்வளவுடா என்று கேட்க, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் என்று கூற, டேய் டிராக்டர் எங்கே வாங்கின, வாடகை எவ்வளவு, அதை முதல்ல சொல்லு என்று கேட்டான். மச்சான், அந்த டிராக்டர் உங்கள் மாமாவோடது, மாமா தான் கொடுத்து அனுப்புனாரு என்று கூற, டேய் உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அம்மா கிட்டேயோ மாமா கிட்டேயோ எந்த உதவியும் கேட்கக்கூடாதுன்னு என்று அவன் கூற, டேய் நானா போய் கேட்கல, மாமா ஃபோன் பண்ணி வர சொன்னார், விவசாயத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் மாமா எடுத்துக்க சொன்னார் என்று கூற, அதை கேட்ட நதியாவும், பரவாயில்ல விடுங்க, உங்கள் மாமா தானே கொடுத்து அனுப்புனாரு, நம்ம வேண்டாம்னு திருப்பி அனுப்பிட்டா அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும், அவங்க பாசமாக செய்யும்போது நம்ம எதையும் வேண்டான்னு சொல்லக்கூடாது என்று கூறி அவனை சமாதானம் செய்தாள். சூரியனின் கதிர்கள் ஓட்டு வீட்டில் ஜன்னலின் வழியே ராகவனின் மீது பட ராகவன் மெதுவாக கண்ணை திறந்தான். தன்மேல் பூமாலையாக படுத்து கொண்டிருக்கும் தன்னவளை பார்த்து ரசித்தான். அவளின் தூங்கும் அழகை கண்டு ரசித்தவன் அவளின் நெற்றியில் இருக்கும் முடிகளை சரி செய்துவிட்டு அவளின் நெற்றியில் ஆசையாக அழுத்தமாக ஒரு முத்தத்தை கொடுத்தான். அந்த முத்தத்தில் மெதுவாக கண் திறந்தவள் தன்னவனை பார்த்து சிரித்துக்கொண்டே குட் மார்னிங் மாமா என்றாள். குட் மார்னிங் என் செல்ல பொண்டாட்டி என்று அவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்தான். இரவு முழுவதும் அவன் செய்த சேட்டைகளால் அவளின் கை கால்கள் வலிக்க ஆரம்பித்தது. மாமா, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது என்று கூற வாழைத்தண்டு போல் இருக்கக்கூடிய அவளது கால்களை அழுத்திவிட, மாமா என்ன பண்றீங்க என்று கேட்டாள். என் பொண்டாட்டி காலை நான் அழுத்தி விடுறேன் என்றவன் அவளின் கால் வலி தீரும் வரை அழுத்தி விட்டான். பட்டு இப்போ எப்படி இருக்கு என்று அவன் கேட்க, பரவாயில்ல மாமா என்றாள். கால்களை அழுத்தி கொண்டே இருந்தவன் அவளின் கால்களை வருடி விட்டு உள்ளங்காலில் முத்தத்தை கொடுக்க அதில் அவள் கூச்சம் தாங்காமல் நெளிய ஆரம்பித்தாள். அடுத்து அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை புரிந்து கொண்டவள், மாமா நேரம் ஆகுது, வீட்டில் அத்தை தேடுவாங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் என்று கூற, சரிப்பட்டு என்றவன் அங்கே காய வைத்திருந்த அவளின் புடவையை எடுத்து கொடுக்க அவளும் அதை அணிந்து கொண்டாள். இருவரும் அந்த வீட்டை விட்டு வெளியே வர சீதாவால் நடக்க முடியவில்லை. அவனின் தோளில் சாய்ந்தவாறே மெதுவாக நடந்து வர அவனும் அவளை அணைத்தவாறே கூட்டி வந்தான். தன் வண்டி இருக்கும் இடத்திற்கு வந்தவன் தன் வண்டியை ஸ்டார்ட் செய்ய அவனின் பின்னால் அவள் அமர்ந்து கொண்டாள். அவன் வண்டியை ஓட்ட அவன் பின்னால் அமர்ந்தவள் அவளின் இடையில் கையிட்டு காற்று புகாத வண்ணம் அணைத்து கொண்டு அவனின் மேல் சாய்ந்து கொண்டாள். அவனும் அவளை பார்த்து ரசித்தபடியே இரவு நடந்த அனைத்தையும் நினைத்து கொண்டு தன் வீட்டிற்கு வந்தான். வீட்டில் இருவரையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். ராகவனும் சீதாவும் உள்ளே வர அவர்கள் இருவரையும் பார்த்த செல்வி, டேய் தம்பி, எங்க போனீங்க? நைட்டு முழுக்க வரவே இல்லை, மழை வேற பேஞ்சுது, நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம், ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல என்று கேட்க, அம்மா நாங்கள் பத்திரமா தான் இருந்தோம், நம்ம தோட்டத்து வீட்டுக்கு தான் போனோம், மழையில வேற நனைஞ்சிட்டோம், அங்கே டவர் கிடைக்காதனால ஃபோன் பண்ண முடியலம்மா, அக்கா கிட்ட அங்கே தான் போகிறோம்னு சொன்னேனேம்மா என்று கூற, அக்கா சொன்னாடா, ரெண்டு பேரும் நைட்டு வந்துடுவீங்கன்னு நினச்சேன், மழை வேற ரொம்ப பேஞ்சுக்கிட்டே இருந்தது, அதான் நாங்கள் பயந்துட்டோம் என்று கூறினாள். சீதாவின் தலைமுடியெல்லாம் கலைந்து ஒரு மாதிரி இருக்க அதை பார்த்த சுந்தரி, என்ன சீதா மழையில ரொம்ப நனைஞ்சிட்டிங்களா என்று கிண்டல் செய்ய அதை கேட்டு சிரித்து கொண்டு தலையை குனிந்து கொண்டாள். சரிம்மா சீதா, நீங்கள் குளிச்சுட்டு சீக்கிரமா வாங்க, டிஃபன் ரெடியா இருக்கு என்று கூற, சரிங்கத்த என்றாள். இருவரும் தங்கள் அறைக்கு சென்று குளித்துவிட்டு கீழே வந்தனர். ராகவனும் சாப்பிட்டு முடித்துவிட்டு தன் வண்டியை ஸ்டார்ட் செய்து தோட்டத்திற்கு சென்றான். சூரியன் மெல்ல மறைய மாலை நேரம் வந்தது. சுரேஷ், ஏழுமலை இருவரும் நிலத்தை சீர்படுத்தி உழுது தண்ணீர் பாய்ச்சியிருந்தனர். மறுநாள் காலை மீண்டும் உழுவதற்காக டிராக்டர்களை ஓரமாக வைத்துவிட்டு கை கால்களை கழுவிவிட்டு ஓரமாக வைக்கப்பட்டிருந்த தனது சட்டையை எடுத்து அணிந்தனர். நாள் முழுவதும் வயலில் வேலை இருந்ததால் சுரேஷ் மிகவும் களைப்பாக தெரிந்தான். ஏழுமலை சுரேஷிடம், மச்சான் நாளைக்கு காலையில் சீக்கிரம் வந்துடலாம், வேலை நிறைய இருக்கு என்று கூற, சரிடா என்றவன் நதியாவை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றான். நதியா இருவருக்கும் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்க அதை குடித்துவிட்டு ஏழுமலை, சரிடா மச்சான் நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்று கூறிவிட்டு தன் வீட்டிற்கு கிளம்பினான். அவன் வயலில் இன்று வேலை பார்த்ததை பார்த்த நதியாவுக்கு கண்கள் எல்லாம் கலங்கியது. அவன் இதுவரை எந்த வேலையும் செய்யாமல் வீட்டுக்கு செல்ல பிள்ளையாக வளர்ந்து வந்தவன். இன்று அவன் படும் பாட்டை பார்த்தவள் கண்களில் கண்ணீர் வெம்பலாக மாற அதை பார்த்த சுரேஷ், என்னடியாச்சு என்று கேட்க, என்னால் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் மாமா என்று அவள் சிறு பிள்ளை போல அழ அவளை இழுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டவன், ஏய் லூசு, இதுக்கெல்லாம் அழுவாங்களா என்றபடி அவள் கூந்தலை வருடி கொடுத்து அவள் தலையில் முத்தமிட்டான். ஏய் பொண்டாட்டி, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லடி, இதெல்லாம் நான் பழகிக்கணும். அப்படியே உட்கார்ந்துட்டே இருந்தா நம்மளால சாப்பிட முடியுமா? இவ்வளவு நாள் உழைப்புன்னா என்னன்னு தெரியாம இருந்துட்டேன். ஆனா இப்போதான் விவசாயம் எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரிய வருது. இதுக்கு மேலே இந்த கஷ்டத்தை நம்ம பட்டு தான் ஆகணும். அதுவும் என் பொண்டாட்டிக்காக நான் கஷ்டப்படுறேன்னு நினைக்கும்போது எனக்கு அதுவும் சந்தோஷமாக தான் இருக்குடி செல்லம் என்று கூறிவிட்டு குளியலறைக்குள் குளிக்கச் சென்றான்.
அவளுக்கு அவன் பேசுவது ஒரு புறம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவன் இவ்வளவு கஷ்டப்படுவதை நினைத்து மிகவும் வேதனையாகத்தான் இருந்தது. ஏதும் பேசாது உள்ளே சென்று இரவுக்கான உணவை தயார் செய்தாள். சுரேஷ் குளித்து முடித்து வர நதியா அவனுக்காக இரவு உணவு எடுத்து வைத்திருந்தாள். அவளின் அருகில் வந்து அமர்ந்த சுரேஷ், ரொம்ப பசிக்குது என்று கூற நதியா அவனுக்கு சாதம் போட அவள் போட்ட சாதத்தை சரவணன் வேகமாக சாப்பிடுவதை பார்க்க நதியா, என்ன மாமா இவ்வளோ பசியா இருக்கீங்க என்று கேட்க, என்னன்னு தெரியலடி, இன்னைக்கு ரொம்ப நேரம் வேலை செஞ்சதில் பசி அதிகமாக எடுத்துடுச்சு. உனக்கு ஒன்று தெரியுமா, நான் முதல் தடவையா இவ்வளவு பசி எடுத்து சாப்பிடுறேன் தெரியுமா என்று கூற அவளுக்கு மனது மிகவும் வலித்தது. பசி கூட தெரியாத அளவிற்கு அவன் வீட்டில் அவ்வளவு செல்லமாக வளர்ந்திருக்க இன்று தனக்காக இவன் இவ்வளவு கஷ்டப்படுகிறான் என்று நினைக்கும் போதே அவளின் கண்கள் கலங்கின. சுரேஷ் சாப்பிட்டு கொண்டிருந்த உணவை அவளுக்கு ஊட்டிவிட்டான். அவனிடமிருந்து ஊட்டிக்கொண்டவள், நான் சாப்பிடுறேன் மாமா, நீ சாப்பிடு என்று கூற, ஏண்டி நான் ஊட்டுனா நீ சாப்பிட மாட்டியா என்று கேட்க அவள் பதில் ஏதும் பேசாமல் தன் வாயை மட்டும் திறந்து அவனுக்கு காட்ட அதை பார்த்து சிரித்த சுரேஷ் அவளுக்கு ஊட்டிவிட்டான். சுரேஷ் சாப்பிட்டு முடித்து வெளியில் வந்து திண்ணையில் அமர நதியாவும் அவன் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். அவள் அவன் தோளில் சாய்ந்து கொள்ள அவனும் அவளை அள்ளி தன் மடி மீது அமர்த்தி கட்டிக்கொண்டான். அவளை கட்டிப்பிடித்து கொண்டிருந்த சுரேஷ் மெல்ல அவளின் இடையை வருட அவனின் செயலை புரிந்து கொண்டவள் அவன் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டாள். அவளின் கன்னத்தை பற்றியவன் நதியா என்று மெல்லிய குரலில் அழைக்க, சொல்லுங்க மாமா என்றாள். என்ன பாரேன் என்று கூறி அவளின் தாடையை பற்றி நிமிர்த்த அவள் அவன் முகத்தை பார்த்தாள். அந்த இரவு நிலவின் ஒளியில் பெண்ணவளின் முகம் இன்னும் அழகாக ஜொலிக்க அதை பார்த்தவன் அவளது உதடுகளை தன் விரல்கள் கொண்டு மெல்ல வருடி அதில் தன் இதழை பதித்தான். இருவரும் அந்த முத்தத்தில் தங்களை மறந்திருக்க சட்டென்று சுதாரித்த நதியா, மாமா உள்ள போயிடலாமா என்று கேட்க அவள் கூறியதை கேட்டு சிரித்தவன் அவளை தன் இரு கைகளால் அள்ளிக்கொண்டு வீட்டிற்குள் சென்றான். பூவை போல் அவளை ஏந்தி வந்து பாயில் கிடத்தியவன் அவளது வாழைத்தண்டு போன்ற கால்களை கரம் கொண்டு வருடியபடியே கீழே இறங்கி அவள் பாதத்தை எடுத்து அதில் நச்சென முத்தம் ஒன்றை வைக்க கூச்சத்தில் எழுந்தபடி காலை அவள் பின்வாங்க அதை விடாது பற்றி கொண்டவன் இன்ச் பை இன்ச்சாக முத்தங்களை பதித்தபடியே முன்னேறியிருந்தான். அவனின் முத்த ஊர்வலம் அவளது அழகான தொடைகளை நோக்கி வர ஆசை அடங்காமல் அதில் நறுக்கென கடித்தே விட்டான். ஆ மாமா என்று அவள் கத்த அடுத்த நொடியே அவள் மீது படர்ந்தவன் முகம் முழுக்க வேகமாக முத்தமிட்டு அவளது பன்னீர் ரோஜா இதழ்களை சிறை செய்திருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவளது உதடுகளை உண்ண ஆரம்பித்தவன் அவளது இதழை ரசித்தும் ருசித்தும் களவாடினான். நேரம் செல்ல செல்ல ஆசை முத்தம் உணர்ச்சி முத்தமாக மாற அவன் விரல்கள் அவளது கூந்தலிலும் அவள் விரல்கள் அவன் பிடரியையும் இறுக்க பற்றியிருந்தது. இருவரும் இதழ்களை கொண்டு முத்தத்தாலேயே ஒரு யுத்தம் நடத்த உணர்ச்சிகள் இன்னும் இன்னும் பெருகிக் கொண்டே சென்றது. ஒரு கட்டத்திற்கு மேல் மூச்சு முட்டவே தனது இதழ்களை பிரித்தவர்கள் ஒருவர் ஒருவரை ஆசை கொண்டு பார்க்க அவர்களின் கண்களில்தான் எத்தனை காதல். நீண்ட முத்தத்திற்கு பிறகு அவளின் உதடு வறண்டு போயிருக்க அதை பார்க்க சகிக்க மாட்டாதவனாய் மீண்டும் அவள் இதழில் தன் இதழை இணைத்து தன் எச்சிலாலே அவள் தாகம் தீர்த்தான். வெகு நேரம் கழித்து அவள் இதழை விடுவித்து கழுத்தில் முகம் புதைத்து தன் உஷ்ண காற்றை அவளுக்கு உணர வைக்க என்னவளின் உடம்பெல்லாம் சிலிர்த்து சில்லிட ஆரம்பித்தது. அவனின் பின் தலையை பற்றி அழுத்தமாக தன் கழுத்தில் புதைத்தவள் மாமா என்று கிறங்கிய குரலில் அழைக்க அவள் கழுத்தில் செல்லக்கடியை பரிசாக வழங்கியவன் அவன் ஆசை தீர அவளின் கழுத்துக்கு சிறு சிறு முத்தங்களை கொடுத்தான். அவன் தன் விரல்களைக் கொண்டு பெண்ணவளின் இடையில் கோலமிட பெண்ணவள் தரையில் விழுந்த மீனைப் போல துடித்துதான் போனாள். அவளின் கிறக்கமான முகபாவனைகளைக் கண்டு சொக்கி போனவன் ஆவல் கொண்டு அதில் முத்தங்களை வாரி வழங்கியபடி கடித்து மேலும் முன்னேற நினைத்து அவளின் அங்கங்களை தீண்டியது.
இருவரின் ஆடைகளுக்கு விடுதலை அளித்து ஒருவர் மற்றொருவருக்காக ஆடையாக மாறினர். இருவரும் தங்கள் உலகத்தில் தங்களை மறந்து கூடலில் மூழ்கி முத்தெடுத்துக் கொண்டிருக்க தன் முழு வேகத்தையும் தன்னவளிடம் காட்டியவன் உடல் முழுவதும் வேர்த்து அவள் மீது சரிந்தான். அவள் அவனின் நிலையை உணர்ந்து தன் மார்போடு அணைத்து இன்னும் புதைத்து கொண்டாள். அவன் சிறிது நேரம் கழித்து அவனை விட்டு கீழே இறங்கி படுத்த அவளை தன் மார்போடு போட்டுக்கொண்டான். அவன் உடல் முழுவதும் வேர்த்திருப்பதை பார்த்தவள் தன் புடவையை எடுத்து அவன் முகத்தை துடைத்து விட்டாள். என்ன மாமா, ரொம்ப வேர்க்குதா? காத்து பத்தலல்ல என்று கூற அவள் கூறியதை கேட்டவன் சட்டென்று புரண்டு தனக்கு கீழே அவளை கொண்டு வந்து அவளின் மீது மெல்ல படர்ந்தவன் அவள் கழுத்தில் தன் முகம் புதைத்து காதோடு, நீ தாண்டி எனக்கு பத்தவே மாட்டேங்கிற பொண்டாட்டி, எவ்வளவுதான் உன்கிட்ட இருந்து எடுத்தாலும் எனக்கு பத்தவே மாட்டேங்குது என்று மயக்கும் குரலில் கூற அவன் கூறியதின் அர்த்தம் புரிந்த அவளின் முகம் முழுவதும் சிவக்க அதை பார்த்தவனுக்கு மீண்டும் அவள் மேல் மோகம் தோன்ற அவளிடம் தனது தேடலை தொடங்கினான். தனக்காக எதையும் செய்யும் தன் கணவனுக்காக தன்னை முழுதாக அவனுக்கு கொடுத்தாள். சிறிது நேரத்திற்கு பின் அவளை விட்டு பிரிந்தவன் அவளை தன் மார்போடு அள்ளி போட்டு கொண்டு தூங்கினான். அவனுக்கு வேர்த்து கொட்ட அதை பார்த்தவள் தன் சேலையை எடுத்து அவனுக்கு விசிறிவிட்டாள். தன் கணவன் தூங்கும் அழகை பார்த்து ரசித்தவள் அந்த வேர்வையிலும் அவனை காற்று புகா வண்ணம் இறுக்கமாக கட்டி அணைத்து கொண்டு தூங்க ஆரம்பித்தாள். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.